ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க நல்லா தான் வாழ்ந்துட்டு வராங்க. நல்ல விதமாக தான் வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து தங்களோட நிலைமையை நினச்சி கொஞ்சம் வருத்தம். என்னென்னா, நாமெல்லாம் இன்னும் வாழ்க்கையில் இப்போ நிறைய இது நமக்கு பணம் பொருள் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி போட்டு ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாங்க. சரின்னு சொல்லி போட்டு ஒரு நாள் அவங்க ரெண்டு பேருமே இறைவனை மனமுருக வேண்டுறாங்க. வேண்டுறப்போ இறைவன் வந்து அவங்க முன்னாடி காட்சி தந்துட்டு, உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு காட்டி, இந்த மாதிரி சாமி நாங்களும் வாழ்க்கையில் மிகப்பெரிய நிலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களுக்கு கஷ்டங்கள் வேறு நிறையா இருக்குது, அதுக்கு நீங்கள் தான் ஏதாச்சும் தீர்வு சொல்லணும் அப்படின்னு காட்டி, அப்படியா அப்படின்னு சொல்லி போட்டு கடவுள் மூணு தேங்காய் தர்றாரு. இந்தாப்பா இந்த மூணு தேங்காய் வச்சுங்க, நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நினச்சி இந்த தேங்காயை உடைங்க, அதை உடச்சிங்கன்னா உங்களுடைய கஷ்டம் தீரு, வேணுங்கிறது கிடைக்கி, நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி போட்டு அந்த மூணு தேங்காய் கொடுத்து போட்டு மறைஞ்சிடுறாரு. கடவுள் போனதுக்கப்புறம் மனைவிக்காரி இருந்துட்டு கணவன்கிட்ட சொல்கிறா, ஏங்க ஏங்க இந்த மாதிரி மொதக்காய் எடுத்துங்க, நமக்கு பணம் பொருள் செல்வம் இதெல்லாம் நிறைய வேணும்னு சொல்லி உடைக்கலாமுங்க, நமக்கு நான் அதுவும் இல்லாமல் காரு பங்களா இது மாதிரி நிறைய சொத்துக்கள் வேணும்னு சொல்லி போட்டு கேட்டு ஃபஸ்ட்டு காய் உடைக்கலாங்க அப்படின்னு சொல்லி சொன்னங்காட்டி கா புருஷக்காரனுக்கு கோபம் வந்துருச்சு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஒரு மயிரும் வேண்டாம் போ அப்படின்னு சொல்லி அந்த காய் ஓங்கி விசிறிட்டான் அந்த புறம். அது சிறப்பாக கீழே வந்து உடஞ்சதையும் என்னாச்சுன்னா, அங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் என்னாச்சு, மண்டையில் இருக்கிற முடி, கை காலில் இருக்கிற முடி, உடம்புல இருக்கிற முடி, அதாவது உடம்புல இருக்கிற அத்தனை முடி என்னாச்சு, கணவன் மனைவி எல்லாத்தோட முடியுமே காணாமல் போயிடுச்சு. இவங்க எல்லாம் முழுக்கன்னு ஆகிட்டாங்க. கண்ணு புருவம் கிடையாது, மீசை கிடையாது, பொம்பளைக்காரிக்கு மண்டையில் முடி கிடையாது. இப்படி இருந்த பார்க்க கன்றவதி இருக்க முடியா, இவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. ஆஹா என்னடா இது இப்படி நம்ம தவறாக பயன்படுத்திட்டோமே சொல்லி போட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. சரி பரவாயில்ல, அது ஒரு காய் தான் வேஸ்ட்டாக போச்சு, போனால் போயிட்டு போகுது, நாம் இன்னொரு காய் பயன்படுத்தி நமக்கு எல்லா இதுக்கும் முடி வரணும் அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ரெண்டாவது காயை எடுத்து எங்களுக்கு எல்லாம் மயிர் வரணும் அப்படின்னு சொல்லி போட்டு என்ன பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க. அடிச்சதையுமே திடீர்னு என்னாச்சுன்னா அந்த காய் உடஞ்சது என்னாச்சு, அந்த கணவன் மனைவி அவங்க குழந்தை அத்தனை பேருக்கு உடம்பு முழுக்க மயிறு, அவங்க வீடு முழுக்க மயிறு, அப்படியே மயிறு கூட தான் என்ன பண்ணுறாங்க, அந்த முடிகளுக்கு இடையில தான் அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்படியே வீடு முழுக்க முடி கிடந்து எப்படி இருக்குது, ரொம்ப அருவருப்பாக இருக்கும் இல்லையா. இவங்களுக்கு அந்த ரெண்டாவது காய் உடச்சதுமே மனசுக்கு கஷ்டம் வர மாதிரி போச்சு. ஏன்னா அதான் ம உடம்பு உடம்பு முழுக்க வீடு முழுக்க மயிராகி போச்சு. இவங்க என்ன பண்ணுறதுனே தெரில. உடனே உடனே வீடு விட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் சரி போனால் கரகம் தொலைது விடு, ரெண்டு காய் போனாலும் பரவாயில்ல, நம்ம மூணாவது காய் இருக்கு இல்லையா அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு வீடு அவங்க புருஷக்காரன் வந்துட்டு, நாங்கள் எப்பவும் போல் பழைய நிலைமையில நல்லா சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தால் போதும், இந்த மாதிரி எந்த முடியும் இல்லாமல் நாங்கள் அதை நிறையா முடி வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது, அதே சமயம் எங்களுக்கு பழைய வரைக்கும் நாங்கள் நார்மலாக ஃபஸ்ட்டு காய் உடைக்கும் போது எப்படி இருந்தோமோ அது மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சி மூணாவது காயை ஓங்கி உடைக்கிறாங்க. உடைச்சதுக்கப்புறம் எல்லாம் நார்மலாகிடுது, இவங்க பழைய படிக்கு இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு இதுவே போதும், நீ தேவையில்லாமல் நம்ம கண்டதையும் கேட்டு குழப்பிக்க வேண்டாம்னு சொல்லி போட்டு அப்படியே வாழ ஆரம்பிக்கிறாங்களா.
இந்த கதை மூலிமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறப்போ அதை முறையாக சரியாக யோசித்து பயன்படுத்தணும். அதே விட்டு போட்டு கண்டமேனிக்கு பயன்படுத்தணும்னா நம்ம வாழ்க்கையில் எந்த நிலையில் இருக்கிறோமோ அதே நிலையில தான் இருப்போம். சமுதாயத்துடைய கடைசி விளிம்பு நிலைக்கு போகிறக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறப்போ சரியாக பயன்படுத்தணும். அதை விட்டு போட்டு இப்படி கோமாளித்தனமாக பயன்படுத்தணும்னா நம்ம வாழ்க்கை அப்படியே தான் இருக்குது. நம்ம கஷ்டமும் வேதனைகளும் பிரச்சனைகளும் நம்மளை விட்டு போகவே போகாது அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும்.